அன்பான வாடிக்கையாளர்களே, Kolathur Everwin School மிக மிக அருகில் சூப்பர் கார்னர் வீடு விற்பனை. North East Corner, இரண்டு பக்கமும் இருபத்தி நாலு அடி ரோடு, ஏழ்நூற்றி அறுபத்தி ஐந்து ஸ்கொயர் ஃபீட் இடத்தில் கிரவுண்ட் ஃப்ளோரில் two bedroom hall kitchen, first ஃப்ளோரில் two bedroom hall kitchen, C M D A approval உள்ளது. மெட்ரோ வாட்டர், ட்ரைனேஜ், மழைநீர் வடிகால் அனைத்து வசதிகளும் கொண்டது. விலை ஒரு கோடியே முப்பது லட்சம் ரூபாய். வாடகைக்கு விட்டால் மொத்தம் முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் வாடகை வரும், இரண்டு போர்ஷனுக்கும் சேர்த்து. வாடிக்கையாளர்களே, மிக மிக மெயினில் இருக்கின்றது. மிக அருமையான ப்ராப்பர்ட்டி. மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you. அன்பான வாடிக்கையாளர்களே, Kolathur Everwin School மிக மிக அருகில் சூப்பர் கார்னர் தனி வீடு விற்பனை. North East Corner, இரண்டு பக்கமும் இருபத்தி நாலு அடி ரோடு. வாடிக்கையாளர்களே, இரண்டு பக்கமும் இருபத்தி நாலு அடி ரோடு. ஈஸ்ட் பக்கம் முற்றுமே நாற்பத்தி ஆறு அடி ஃப்ரண்டேஜ் உள்ள தனி வீடு. வாடிக்கையாளர்கள், இப்படி ஒரு ப்ராப்பர்ட்டி கிடைப்பது அரிது. நாற்பத்தி ஆறு அடி ஃப்ரண்டேஜ் உள்ள, அதுவும் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் சூப்பர் தனி வீடு விற்பனை. எழுநூற்றி அறுபத்தி ஐந்து ஸ்கொயர் ஃபீட் இடத்தில் கிரவுண்ட் ஃப்ளோரில் two bedroom hall kitchen, first ஃப்ளோரிலும் two bedroom hall kitchen. வாங்க, வீட்டிற்குள் பார்க்கலாம். Ground floor, hall, bedroom, attach bathroom.
Second bedroom. இது கார்னர் வீடு என்பதால் இந்த ரூம் இந்த ரூமை கடையாக கூட மாற்றலாம். இந்த ரூமை கடையாக கூட மாற்றலாம். இங்கே ஒரு காமன் வாடிக்கையாளர் கிரவுண்ட் ஃப்ளோரில். இது அடுத்தது கிச்சன் வேலை நடைபெற்று கொண்டிருக்கின்றது. வாடிக்கையாளர்களை கிச்சனிலிருந்தும் இந்த வராண்டாக்கு வந்து மேலே போகலாம். அல்லது வாடிக்கையாளர்களை மெட்ரோ வாட்டர், ட்ரைனேஜ், மழைநீர் வடிகால் அனைத்து வசதிகளும் கொண்டது. மெட்ரோ வாட்டர், ட்ரைனேஜ், மழைநீர் வடிகால் அனைத்து வசதிகளும் கொண்டது. இந்த வீடு மிக மிக மெயினில் இருக்கின்றது. மேலே பார்க்கலாம், பெரிய வராண்டா, நல்ல பால்கனி. வாடிக்கையாளர்களே, ஹால் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் உள்ள போர்ஷன். ஹாலை பாருங்கள், நல்ல அருமையான hall. First bedroom first bedroom. அடுத்தது கிச்சன். கிச்சன் இதுக்கு ஹாலில் இங்கே ஒரு பாத்ரூம். வாடிக்கையாளர்களே, ஒரு பெட்ரூம் மற்றும் செப்பரேட்டாக உள்ளது. இங்கே ஒரு ஸ்டோர் ரூமாக பயன்படுத்திக் கொள்ளலாம். மற்றும் பெட்ரூம், செகண்ட் பெட்ரூம்.
Attach bathroom. வாடிக்கையாளர்களே, வாடகைக்கு விட்டால் ஒரு போர்ஷன் பதினெட்டாயிரம் ரூபாய் வரை செல்லும். பதின முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் வாடகை. மிக மிக அருமையாக இருக்கின்றது இந்த corner, north east corner property. விலை ஒரு கோடியே முப்பது லட்சம் ரூபாய், நெகோஷியபிள் செய்யப்படும். வாடிக்கையாளர்களே, மிக விரைவாக வாருங்கள், வந்து கார்னர் வீட்டை வாங்கி செல்லுங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.